ஒரு தந்தை தனது மகனுக்கு நன்றியுணர்வை பற்றி கற்பிக்க முடிவு செய்தார். அவனை ஒரு ஏழை குடும்பத்தை பார்க்க அழைத்துச் சென்றார். அவர்களுடன் ஒரு நாள் தங்கிய பிறகு வீடு திரும்பினார்கள். அப்பா மகனை அழைத்தார். மகனே, நேற்று நாம் ஒரு வீட்டிற்கு சென்றோமே. நீ என்ன கற்றுக்கொண்டாய்? என்று கேட்டார். அதற்கு மகன், அவர்களுக்கு விளையாட வயல்களும், இரவுகளை ஒளிரச் செய்ய நட்சத்திரங்களும், தண்ணீருக்காக ஓடைகளும் உள்ளன. ஆனால் நம்மிடம் கொல்லைப்புறம் விளக்குகள் மற்றும் குழாய் மட்டுமே உள்ளன. அவர்கள் எங்களை விட பணக்காரர்கள் என்று பதிலளித்தான். தன் மகன் எளிமையில் செழுமையை பார்க்கக் கற்றுக்கொண்டதை உணர்ந்த தந்தை புன்னகைத்தார். நன்றியுணர்வை தன் மகன் நன்கு உணர்ந்திருக்கிறான் என்று மகிழ்ந்தார். நண்பர்களே, நன்றியுணர்வு என்பது வாழ்க்கையின் எளிமையில் செழுமையைக் காண நமது கண்ணோட்டத்தை மாற்றுவதன் மூலம் வருகிறது என்பதை நம் குழந்தைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும்.